Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழ்நாடு வனவிலங்கு சரணாலயங்கள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மைட்டோகாண்ட்ரியா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வளநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை தூத்துக்குடி. அணில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம்? விடை ஸ்ரீவில்லிபுத்தூர். பின் வருவனவற்றுள் எந்த வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை முதுமலை வனவிலங்கு சரணாலயம். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை கோயம்புத்தூர். சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம்? விடை ஈரோடு. பின் வருவனவற்றுள் எந்த வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை நாகப்பட்டினம். களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருநெல்வேலி. கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் மாவட்டங்கள்? விடை திண்டுக்கல் மற்றும் தேனி. மேகமலை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம்? விடை தேனி மற்றும் மதுரை. மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை விருதுநகர். தெப்பக்காடு எதற்கு புகழ் பெற்றது? விடை யானைகள் முகாம். கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருநெல்வேலி. தமிழ்நாட்டில் ஆறுகளின் சரணாலயம் என்று டேஸ் அழைக்கப்படுகிறது.
விடை சத்தியமங்கலம் புலிகள் சரணாலயம். வட காவிரி வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் மாவட்டங்கள். விடை தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி. கோடியக்கரை வனவிலங்கு பாதுகாப்பக மண்டலம் ஆ மண்டலம் ஆ எங்கு அமைந்துள்ளது? விடை தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம். வண்டலூர் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம்? விடை சென்னை. வளநாடு சரணாலயம் எதற்கு பெயர் பெற்றது? விடை கருப்பு மான்கள். தவறான இணையை கண்டறிக. விடை நான்கு டி. சரியான விடை கோடியக்கரை, நாகப்பட்டினம் மாவட்டம். தமிழ்நாட்டின் பதினேழாவது வனவிலங்கு சரணாலயமான காவிரி தெற்கு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி. தமிழ்நாட்டின் பதினெட்டாவது வனவிலங்கு சரணாலயமான தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை ஈரோடு. நெல்லை வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை திருநெல்வேலி. இந்தியாவின் முதல் தேவாங்கு சரணாலயமான கடவூர் தேவாங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் மாவட்டங்கள். கரூர் மற்றும் திண்டுக்கல். நண்பர்களுக்கான கேள்வி: இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.